vethathiri சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவை வணங்கி இணைப்பில் இணைந்துள்ள சான்றோர் பெருமக்களாகிய உங்கள் அனைவருக்கும் இந்நேர மாலை வணக்கத்தையும் valga valamudan என்ற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்று நாம் சிந்திக்க இருக்கும் பொருள் மனம் என்கிற தலைப்பிலே அருட்தந்தை அவர்களின் கருத்துக்களை நாம் சிறிது நேரம் சிந்திக்க இருக்கின்றோம். உயிரும் மனமும் என்ற சிந்தனையில் கடந்த வாரம் இந்த உயிரை பற்றி சிந்தனை செய்தோம். இந்த உயிர் என்றால் என்ன, அது எங்கு இருக்கிறது, அது எவ்வாறு இயங்குகிறது, அது எப்படி உடல் முழுவதும் சென்று ஓடிக்கொண்டிருக்கு என்பதை பற்றிய விளக்கங்களை எல்லாம் கடந்த வாரம் நாம் பார்த்தோம். அந்த அளவிலே இன்று நாம் மனம் என்ற ஒரு பொருள் பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். அருட்தந்தை அவர்கள் கூறுவார்கள், மனம் இல்லாத மனிதனே உலகில் கிடையாது. உலகில் பிறந்து வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் மனம் என்பது உண்டு. ஆனால் அந்த மனம் என்பது என்ன, அது எங்கே இருக்கிறது, அது எவ்வாறு இயங்குகிறது என்பதை பற்றி ஒரு சரியான விளக்கம் பெற்ற மனிதர்கள் குறைவாகத்தான் இருக்கின்றார்கள் என்று அருட்தந்தை அவர்கள் கூறுவார்கள். அந்த வகையிலேயே நாம் மனவளக்கலை மன்றத்திற்கு வருவதற்கு முன்பாக இந்த மனம் என்றால் என்ன, அது எங்கு இருக்கிறது, அது எவ்வாறு இயங்குகிறது, அதனுடைய செயல்பாடுகள் என்ன என்பதை பற்றியெல்லாம் நமக்கு ஒரு தெளிவான விளக்கம் இல்லாத நிலையில் இருந்தோம். ஆனால் இங்கு வந்த பின்பாக அதனை பற்றி அற்புதமான விளக்கங்களை அருட்தந்தை மூலமாக நாம் பெற்று வருகின்றோம் என்பது உண்மை. ஸோ அந்த வகையில நம்ம பார்க்கும்போது ஒரு அறிஞர் சொல்கின்றார், இந்த உலகத்தில் உள்ள எந்த சக்தியாலும் அசைக்க முடியாத சக்தி ஒன்று உள்ளது, அதுதான் மனிதனுடைய மனோசக்தி என்று கார்லோ என்ற மேலை நாட்டு அறிஞர் குறிப்பிடுவார். ஆக இந்த உலகத்தில் நாம் எத்தனையோ சக்தியை பார்க்கின்றோம். இருந்த போதும் இந்த உலகத்திலேயே அசைக்க முடியாத ஒரு சக்தி ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் மனிதனுடைய மனோசக்தி என்று அற்புதமாக அந்த கார்லோ என்ற அறிஞர் குறிப்பிடுகின்றார். இப்படி இந்த அற்புதமான மனதை பெற்ற மனிதன் அதை எவ்வாறு அந்த மனதை நாம் இயக்க வேண்டும், எவ்வாறு அதை பயன்படுத்த வேண்டும் என்கின்ற விளக்கம் இல்லாத காரணத்தினால்தான் இன்றைக்கு உலகத்தில் பல்வேறு விதமான சிக்கல்களை நாம் சந்தித்து கொண்டிருக்கின்றோம். ஸோ அந்த மனதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கம் நாம் பெற்று அதன் வழியே வாழ வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஆக சுவாமி சொல்வாங்க, மனிதன் என்று சொல்லும்போது அதை நாம் கொஞ்சம் பிரித்து பார்க்க வேண்டும். அப்ப மனம் பிளஸ் இதன் is equal to மனிதன் என்று சொல்வார்கள். அதாவது யாரெல்லாம் மனதை இதமாக வைத்துக் கொள்கின்றார்களோ அவர்கள்தான் மனிதன் என்று அந்த விளக்கத்தை கூறுவார்கள். ஸோ அப்ப நாம் மனிதன் என்று சொன்னாலே அந்த மனதை நாம் இதமாக வைத்துக் கொள்ள வேண்டியது மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஆக இந்த மனிதன் என்று சொல்லும்போது ஒரு சிறிய சம்பவம் ஒன்று நினைவுக்கு வருகின்றது. ஒரு முறை குன்றக்குடி அடிகளார் ஆல் இண்டியா ரேடியோ பணி செய்து கொண்டிருந்த தென்கச்சி சுவாமிநாதன், தற்போது அந்த ஐயா இல்லை, அவங்க ஆல் இண்டியா ரேடியோல வந்து பணி செய்து கொண்டிருந்த போது குன்றக்குடி அடிகளார் சென்னை அந்த வானொலி நிலையத்துக்கு அவரை சந்திக்க வருகின்றார். அப்பொழுது தென்கச்சி ஐயா அவர்களை பார்த்து குன்றக்குடி அடிகளார் கேட்கின்றார், நீ இங்க வந்து என்ன உன்னுடைய பணி என்ன அப்படின்ற மாதிரி, what is the job அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. அப்போ தென்கச்சி சொல்லாரு, நான் வந்து இங்க வந்து இந்த விவசாயம், பண்ணை, அந்த கோழி, ஆடு, மாடு, கால்நடைகள் வளர்த்தல், பராமரித்தல் போன்ற பற்றிய ஒரு தொகுப்பு நிகழ்ச்சியை நான் வழங்கி வருகின்றேன் என்பதாக அவர் சொல்லுகின்றார். அப்போ குன்றக்குடி அடிகளார் கேட்கின்றார், ஆமா இப்ப நீ இந்த கால்நடைன்னு ஒண்ணு சொன்னியே, ஒரு வார்த்தை கால்நடை என்று சொன்னாயே, அப்படி என்றால் என்ன அப்படின்னு கேட்கிறார் தென்கச்சியிடம். அப்போ தென்கச்சி ரொம்ப விரைவாக ஒரு பதில் சொல்லினார், காலால் நடப்பவை கால்நடை என்று ஒரு பதிலை கொடுக்கின்றார். அப்போ குன்றக்குடி அடிகளார் கேட்கின்றார், மனிதன் காலால் தானே நடக்கின்றான் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். அப்போ தென்கச்சி யோசிக்க ஆரம்பிக்கிறார், ஐயோ காலால் நடப்பவை கால்நடை என்று சொல்லிவிட்டோமே, மனிதனும் காலால் தான் நடக்கிறானே, இப்போ அடிகளார் கேட்கிறாரு என்ன செய்கிறார், யோசிக்க ஆரம்பித்து விட்டார். அவர் யோசிப்பதை பார்த்துவிட்டு மீண்டும் குன்றக்குடி அடிகளார் சொல்கின்றார், அப்படியல்ல, காலால் மட்டுமே நடப்பவை கால்நடை, மனதாலும் நடப்பவன் மனிதன் என்ற ஒரு விளக்கத்தை கொடுத்ததாக ஒரு சம்பவம் கூறுவார்கள். ஸோ அப்படியாக நாம் பார்க்கும்போது அந்த கால்நடைகள் என்று சொல்லும்போது அவை காலால் மட்டுமே அவற்றுக்கு நடக்க தெரியும். ஆனால் மனதாலும் நடக்கக்கூடியவன் யார் என்று சொன்னால் அவன் தான் மனிதன். அதைத்தான் அருட்தந்தை அவர்கள் சொல்வார்கள், மனம் கூட்டல் இதன் is equal to மனிதன் என்று சொல்கின்றார்கள். ஸோ அந்த வகையில நம்ம பார்க்கும்போது இந்த மனித மனம் எப்படியெல்லாம் நம்மை ஆட்டி வைக்கின்றது என்று பார்க்கும்போது கீதையில ஒரு ஸ்லோகம் வரும், அலையும் புலனை பின்தொடர்ந்தே அலையும் மனதோ நம் அறிவை கலக்கி இழுக்கின்றது, நீர்மேல் காற்று களத்தை இழுப்பது போல் என்று கீதையில ஒரு ஸ்லோகம் வரும். அதாவது கடல் நீர் மேலு கப்பல் போய் கொண்டிருக்கும் போது புயல் காற்று அந்த கப்பலை ஆட்டி படைத்து அங்கும் இங்கும் இழுப்பது போல் நிலையற்ற இந்த ஐந்து புலன்கள் வழியாக தெரியக்கூடிய நமது மனமும் அந்த அறிவை, நமது அறிவை கலக்கி சீரழித்து ஒரு நிலையற்ற தன்மைக்கு நம்மை இழுத்துச் செல்கிறது என்பதாக இந்த மனதை பற்றி கீதையில் ஒரு ஸ்லோகம் உள்ளது. ஸோ இப்படியாக நாம் பார்க்கும்போது இந்த மனம் என்பது எப்படியெல்லாம் நம்மை வந்து இழுத்து செல்கிறது என்பது நாம் மிகவும் நன்கு அறிந்த விஷயம். ஸோ அதனால் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த மனதை வந்து எல்லாருக்கும் ஒரு எண்ணம் அப்படின்னாக்கா, அந்த மனம் என்பது ஓடிக்கொண்டே இருக்கிறது. அந்த ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய மனதை நாம் நிலைக்கு கொண்டு வர வேண்டும், அதை அடக்க வேண்டும் என்பது எல்லோருடைய ஒரு ஆசையாகவும் இருக்கிறது. அந்த அளவுக்கு மனம் வந்து நம்மை மிகவும் துன்புறுத்து. அதை ஒரு மகான் பாடுகின்றார், மனமெனும் ஓர் பேய் குரங்கு மடப்பயலே நீதான் மற்றவர் போல் என்னை நினைந்து மருட்டாதே, கண்டாய் இனமுறை என் சொல் வழி இருத்தியல் சுகமாய் இருந்திடு, ஏற்றிலையோ திணையலையோ நனைவில் எனை அறியாயோ யாரென இருக்கின்றாய், ஞானசபை தலைவனுக்கு நல்ல பிள்ளை ஞானே என்று ஒரு ஆன்மீக பாடல் ஒன்று. இப்படியாக எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மனம் என்பது நம்ம எப்படி அந்த குரங்கானது மரம் விட்டு மரம் தாவுகிறதோ அதே போன்று ஒவ்வொரு பொருட்கள் மீதும் சென்று வந்து கொண்டே இருக்கிறது. ஆக அந்த மனதை நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதை நாம் நிலைக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு. அப்படியாக இந்த அலையும் மனதை நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் அதை நிலைக்கு கொண்டு வரணும். அதுதான் நம்முடைய இப்பொழுது தேவையான ஒன்று. இப்ப சுவாமிஜியும் அதுக்கான விளக்கத்தை கொடுக்கின்றார்கள். மனதை அடக்க நினைத்தால் அது அலையும், மனதை அறிய நினைத்தால் அடங்கும் என்று அற்புதமான ஒரு விளக்கத்தை கொடுக்கின்றார்கள். நாம சாதாரணமா கண்களை மூடி சிறிது நேரம் சும்மா இருக்கலாம் என்று கண்களை மூடி அமர்ந்தோம் என்று சொன்னால் இந்த மனமானது அமைதியாக அடக்கமாக இருக்குமா என்று சொன்னால் நிச்சயமாக இருக்காது. அதை முன்பை விட இன்னும் விரைவாகத்தான் அது இயங்கிக் கொண்டிருக்கும். அப்ப மனதை அடக்க நினைத்தால் அது அடங்காது, அதை அறிய முற்பட்டால் அது நமக்கு வசப்படும் என்பதுதான் சுவாமி நமக்கு கொடுத்திருக்க அற்புதமான ஒரு விளக்கம். இதேதான் கீதையிலையும் சொல்லியிருக்காங்க. மனம் எங்கிருந்து தோன்றுகிறதோ அங்கேயே ஒடுக்கப்படுவது யோகம் என்று கீதையில ஒரு ஸ்லோகம் வரும். அப்போ அந்த மனதை நாம் ஒடுக்க வேண்டும் என்று சொன்னால் மனம் எங்கிருந்து புறப்படுகிறது என்பதை தெரிந்து கொண்டு அந்த இடத்தில் மனதை நாம் நிலைக்க செய்தால் அப்பொழுதுதான் அந்த மனமானது நமக்கு வசப்படும் என்று அந்த கீதையும் சொல்லுது. சோ அதே மாதிரி தாயுமான சுவாமிகள் என்ன சொல்றாருனாக்க, சிந்தை பிறந்ததும் ஆங்கே, அந்த சிந்தை இறந்து தெளிந்ததும் ஆங்கே, எந்த நிலைகளும் ஆங்கே, கண்ட யான் தான் இரண்டற்றிருந்ததும் ஆங்கே என்று தாயுமான சுவாமிகள் ஒரு பாடல்ல கொடுத்திருக்காரு. அப்போ மனம் இந்த கீதையில சொல்றதுதான் இங்க தாயுமான சுவாமிகள் சொல்றாங்க. மனம் எங்க புறப்படுதோ அங்கேயே ஒடுக்கப்படுவதுதான் யோகம் என்று எல்லாருமே நமக்கு சொல்லியிருக்கிறாங்க மகான்கள் அனைவரும். சோ அந்த வேளை நம்ம பார்க்கும்போது maharishi என்ன சொல்றாங்க, சுவாமிகிட்ட போய் நம்ம மனம் என்றால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம எழுப்பிக்கொண்டு கேட்டால் சுவாமியை தரக்கூடிய விடை என்னவா இருக்குனால், மனம் என்பது உயிரின் படர்க்கை நிலை, அதுதான் மனமாக இருக்கிறது. ஸோ அது ஆங்கிலத்துல சொல்லும்போது extended activity of life force is called mind என்று அற்புதமான ஒரு விளக்கத்தை, இது ஒன் லைன் தான், ஒரே ஒரு லைன்ல தான் விளக்கம் இருந்தாலும் இதில் அற்புதமான விளக்கம் அடங்கியுள்ளது. ஆக எது மனமாக இருக்கிறது என்று சொன்னால் நமது உயிரின் படர்க்கை நிலைதான் மனமாக இருக்கிறது. அப்போ இந்த உடல் இருக்குது, உடலுக்குள்ளாக உயிர் இருக்கிறது. அப்போ உயிர் சுழன்று ஓடும்போது அதிலிருந்து வரக்கூடிய அந்த ஜீவகாந்தம், அது ஜீவகாந்த அலையாக இருக்கிறது. அந்த ஜீவகாந்த அலையானது இந்த ஐந்து புலன்கள் வழியாக இயங்கும் போது ஐந்து உணர்வாகவும், அதே ஜீவகாந்த அலையானது மூளையின் வழியாக இயங்கும் போதும் இந்த ஐந்து உணர்வுகளையும் உணர்ந்து கொள்ளக்கூடிய மனமாகவும் செயல்படுகிறது என்ற அற்புதமான ஒரு விளக்கத்தை அருட்தந்தை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். எனவே எது நம்மிடம் மனமாக இருக்கிறது, மனம் என்றால் என்ன என்று பார்க்கும்போது அந்த நமது உயிரிலிருந்து வரக்கூடிய அந்த ஜீவகாந்த அலைதான் நம்மிடம் மனமாக இருக்கிறது என்ற ஒரு அற்புதமான விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஆக இந்த மனம் என்பது என்ன செய்கிறது என்று சொன்னால், நமது உடலிலிருந்து உற்பத்தியாகக்கூடிய அந்த ஜீவகாந்த அலைகள், அது நமது அந்த ஜீவகாந்த ஆற்றலானது அது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்ற காரணத்தினால் உடலுக்குள்ளாகவே இருக்க முடியாது. ஆதலால் அது உடலை விட்டு வெளியேறித்தான் ஆக வேண்டும். அப்படி அது வெளியேறும் போது நமது உடலிலிருந்து உயிரிலிருந்து வரக்கூடிய ஜீவகாந்த அலைகள் தோல் மூலமாக வெளியேறும் போது அதை அழுத்தம் என்றும், நாவில் சுவை என்றும், மூக்கில் வாசனை என்றும், கண்களில் ஒளி வெளிச்சம் என்றும், காதுகளில் சப்தம் என்ற நிலையில் அந்த ஜீவகாந்த அலையானது இப்படி ஐந்து விதமாக தன்மாற்றம் அடைந்து கொண்டேதான் இருக்கிறது. அதற்கு மேலாக இவை அனைத்தையும் அறிந்து கொள்ளக்கூடிய ஆறாவது அறிவாக இருப்பதும் அதே மனம்தான். எனவே மனதிற்கு maharishi சொல்லுவாங்க இன்னொரு பெயர் அறிவு, மனதுக்கு இன்னொரு பெயர் அறிவு என்றும் நாம் சொல்லலாம். ஏனால் அனைத்தையும் அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் படைத்தது நம்ம மனம் என்பதால் அதற்கு அறிவு என்ற பெயரும் இருக்கிறது. இத்தகைய சிறப்புகளை உடைய நமது மனமானது என்ன செய்கிறது என்று பார்க்கும்போது, அது இந்த புலன்கள் வழியாக நாம் பெற்ற அனைத்து அனுபவங்களையும் அது சுருக்கி வைத்து விடுகின்றது. மீண்டும் அதை என்ன பண்ணும் என்று சொன்னால் அதை எண்ணமாக விரித்து காட்டும். ஆக எப்படி நாம் உயிரினுடைய வேலைகள் இரண்டு என்று நாம் கடந்த வாரம் பார்த்தோம். அதாவது இந்த உடலை இயக்குவது உயிரினுடைய முதன்மை ஜாப், பிரைமரி ஜாப் இந்த உடலை இயக்குவது உயிரின் வேலை. இந்த உடலுக்கு ஏதாவது ஒரு தடை ஏற்படுமானால் அந்த தடையை உணர்ந்து அந்த தடையை நீக்குவது அது அடுத்த வேலை என்று உயிரினுடைய இரண்டு வேலைகளை நாம் பார்த்தோம். அதே போன்று மனதுடைய வேலைகள் என்ன என்று பார்க்கும்போது, அந்த எண்ணம் சொல் செயலால் நாம் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தையும் அது சுருக்கி இருப்பாக வைத்துவிடும். மீண்டும் அது தக்க சமயத்தில் அதே மன அலைச்சலுக்கு மனம் வரும்போது அதை விரித்து எண்ணமாக காட்டும். ஆக இந்த இரண்டு செயல்களையும் சுருக்கி வைப்பது, விரித்து காட்டுவது என்பது மனதினுடைய செயல்பாடுகளாக இருக்கிறது. அதான் மாதிரி சொல்லுவாங்க. அப்ப நம்ம பசு ஒன்றை பார்க்கிறோம். அந்த பசுவிலிருந்து வரக்கூடிய அந்த ஒளியானது நமது கண்களுக்குள் வரும்போது அது ஒரு சின்ன ஒரு கொசு அளவில் சிறியதாக மாறி அதற்கு மேலாக நமது மூளை செல்களுக்கு போகும்போது அது ஒரு புள்ளி அளவில் சுருங்கி அந்த ஜீவகாந்த களத்தில் கலந்து அது மீண்டும் கருமையத்தில் போய் அது பதிவாக இருக்கும். அப்ப மீண்டும் நாம் என்ன பார்த்தோம் என்று நினைத்து பார்க்கும்போது மீண்டும் அந்த கருமையத்திலிருந்து அந்த ஜீவகாந்த அலைகள் மூளை வழியாக எண்ணமாக அது விரித்து காட்டும். அப்போ நம்ம பார்த்த அந்த பசு, அதனுடைய நிறம், அதனுடைய உயரம், அதனுடைய அகலம் அத்துணையும் நமக்கு அது எண்ணமாக அது விரியும். ஸோ இப்படியாக இந்த மனமானது அந்த இரண்டு அற்புதமான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. ஒன்று எண்ணம் சொல் செயலால் நாம் செய்யக்கூடிய அனைத்தையும் சுருக்கி பதிவு செய்வது, மீண்டும் அதை எண்ணங்களாக விரித்து காட்டுவது என்ற இரண்டு செயல்களையும் அது எப்பொழுதும் செய்து கொண்டுதான் இருக்கிறது என்பது நாம் அறிந்த ஒரு உண்டு. ஸோ அப்போ இந்த கருமயமானது என்ன செய்கிறது என்று பார்க்கும்போது அது அல்லும் பகலும் இயங்கிக் கொண்டேதான் இருக்கிறது. எப்படி நமது உடலில் முக்கியமான உறுப்புகள், அதாவது இந்த இதயம், நுரையீரல் போன்ற உறுப்புகள் எப்பொழுதும் இயங்கிக் கொண்டே இருக்கிறதோ அதே போன்று நமது கருமையமானது எப்பொழுதும் இயங்கிக் கொண்டேதான் இருக்கும். அப்ப கருமையம் இயங்கிக் கொண்டே இருக்கிறேன் என்று சொன்னால் அதில் இருக்கக்கூடிய பதிவுகள் அந்த ஜீவகாந்த அலை மூலமாக நமது மூளை வழியாக எண்ணமாக அது விரிந்து கொண்டுதான் இருக்கும். அப்போ எண்ணம் சொல்லாகும், சொல் செயலாகும், இது தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கும். எண்ணம் சொல் செயல் அனைத்தும் நமது கருமையத்தில் பதிவாகும், மீண்டும் அது விரியும். இப்படியாக செயல், பதிவு, விளைவு என்று தொடர் நிகழ்ச்சியாக அது தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆக இந்த கருமையம் அது அல்லும் பகலும், சுவாமி சொல்லுவாங்க, day night it is always functioning, our genetic centre is functioning always. ஆதலால் நமக்கு எண்ணங்கள் தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கும். நாம் காலையில் தூங்கி எழுந்தது முதற்கொண்டு இரவு நாம் மீண்டும் உறங்கச் செல்லும் வரையில் இந்த கருமையம் இயங்கிக் கொண்டே இருக்கின்ற காரணத்தினால் நமது மனதில் எண்ணங்கள் வந்து கொண்டேதான் இருக்கின்றது என்பது உண்மை. அப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வரும், நாம் இரவில் தூங்குகிறோமே, அப்பொழுது இந்த கருமையம் என்பது இயங்குகிறதா என்றால் நிச்சயமாக நாம் உறக்கத்தில் இருக்கும் போதும் அந்த கருமையம் இயங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. இருந்த போதும் அது எண்ணங்களாக நமக்கு தெரிவதில்லை. என்ன காரணம் என்று சிந்தித்தால், நாம் உறங்கும் போது நமது மூளை செல்கள், அந்த மூளையில் இருக்கக்கூடிய நியூரான்ஸ் அனைத்தும் அவை ஓய்வு எடுக்கின்றன. அப்படி மூளை செல்கள் ஓய்வெடுக்கின்ற காரணத்தினால் அது எண்ணமாக நமக்கு மலர்வது கிடையாது. அப்படியாக நாம் தூங்கும் போதும் அந்த மூளை வழியாக ஒரு சீவகாந்த கசிவு ஏற்படும் என்று சொன்னால் அது கனவாக வெளிப்படும். எனவே சாமி அழகா சொல்லுவாங்க, நம்ம பகலில் நமக்கு வருவது எண்ணங்கள், இரவில் நாம் உறங்கும் போது அந்த சீவகாந்த கசிவு ஏற்பட்டால் அது மூளை வழியாக வரும்போது அதைத்தான் நாம் கனவு என்று சொல்கிறோம். ஆகவே எண்ணம் என்பதும் கனவு என்பதும் என்ன வித்தியாசம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நம்ம வந்து நல்ல ஒரு டீப் ஸ்லீப், ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தால் அங்கு சீவகாந்த கசிவு என்பது ஏற்படாது, கனவு என்பது இருக்காது. இருந்த போதும் நமக்கு சில சமயங்களில் அந்த மூளை வழியாக ஏற்படக்கூடிய அந்த சீவகாந்த கசிவானது அது நமக்கு கனவாக வருகிறது என்பதையும் நாம் தெரிந்து கொள்கின்றோம். ஸோ அப்படியாக இருக்கும்போது இந்த மனித உடல் என்று பார்க்கும்போது 8 வகையான ஒரு இயக்கங்கள் சேர்ந்து இயங்கக்கூடிய ஒரு அற்புதமான இயக்கம் தான் மனித உடல் அப்படின்னு மாதிரி சொல்லலாம். அந்த 8 வகையான இயக்கங்கள் நாம் அறிந்த ஒன்று உடல், அதற்குள்ளாக இருக்கக்கூடிய உயிர், உயிரிலிருந்து வரக்கூடிய ஜீவகாந்தம், திணி பெற்ற காந்த மையமாகிய கருமையம், நமது மூளை, உள்ளம், மனம், புலன்கள். ஆக ஒரு ஜீவனிடம் இருக்கக்கூடிய 8 சிறப்பு இயல்புகள் என்ன அல்லது இயக்கங்கள் என்ன என்று பார்க்கும்போது உடல், உயிர், காந்தம், கருமையம், மூளை, உள்ளம், மனம், புலன்கள் என்று அற்புதமான அந்த 8 இயக்கங்கள் சேர்ந்துதான் மனிதன் என்று நாம் சொல்கின்றோம். அப்போ maharishi ஒரு கவியில் என்ன சொல்லாங்க, கடல், நிலம், நீர்வாழ் உயிர்களுக்கு கணக்கெடுத்த 8இல் 1 இயங்கவில்லை என்று சொன்னால் விடல் வேண்டும் சீவன் என்ற பெயரை அதற்கு வேறு பொருள் சடப்பொருள் என்று உரைப்பது நீதி, வேறு பெயர் சடப்பொருள் என்று உரைப்பது நீதின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த கடல், நிலம், ஆகாயம் இந்த மூன்றிலும் வாழக்கூடிய உயிரினங்களுக்கு இந்த 8 சிறப்பு இயக்கங்களும் சேர்ந்து இயங்கினால்தான் அதை நாம் உயிர் என்று சிறப்பாக சொல்கிறோம். அந்த 8இல் 1 இயங்கவில்லை என்று சொன்னாலும் விடல் வேண்டும் சீவன் என்ற பெயரை அதற்கு வேறு பெயர் சடப்பொருள் என்று உரைத்திடுதல் நீதி அப்படின்னு மாதிரி சொல்லலாம். ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது இந்த 5 பூதங்களால் ஆனது இந்த உடல், அது நமக்கு தெரியும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண் என்று சொல்லக்கூடிய 5 பூதங்களால் அடுக்கப்பட்டதுதான் நமது பருவுடல். அந்த பருவுடலுக்குள்ளாக நாம் கடந்த வாரம் பார்த்தது போன்று பல கோடி விண்கள் தனியாக சுழன்று ஒரு ஓட்டத்தை ஏற்படுத்தி கொண்டு அது ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதைத்தான் நாம் உயிர் என்று சொல்கிறோம். அது வந்து பருவுடல், அதை வந்து நுண்ணுடல் அல்லது ஆஸ்ட்ரல் பாடி. அப்படி அந்த உடலுக்குள்ளாக உயிர் சுழன்று ஓடும்போது அந்த விண்ணில் சிறைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த இறை துகள்கள் உடலை விட்டு அந்த விண்ணிலிருந்து வெளியேறி உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த வெளியோடு கலப்புறும் போது அது காந்த அலையாக மாறுகின்றது. அதைத்தான் நாம் ஜீவகாந்த அலைகள் என்று சொல்றோம். ஸோ அப்படியாக நாம் பார்க்கும்போது 3 வகை இயக்க உடல்களையும் நாம் பார்த்தோம். ஒன்று வந்து பரு உடல், அதாவது பிசிக்கல் பாடி. அனதர் ஒன் வந்து ஆஸ்ட்ரல் பாடி என்று சொல்லக்கூடிய நுண்ணுடல், அதான் உயிர்னு சொல்றோம். அதுலேருந்து வரக்கூடிய சீவகாந்த அலைகள் அது காசல் பாடி அல்லது பிரணவ சரீரம் என்று சொல்லக்கூடிய இந்த 3 வகை உடல்கள், பருவுடல், நுண்ணுடல், காந்த உடல். அப்போ இந்த உடலிலிருந்து எப்பொழுதும் ஒரு காந்தமானது வெளியேறி கொண்டுதான் இருக்கிறது. அதற்கு மேலாக நம்மை சுற்றி ஒரு ஆரா என்று சொல்லக்கூடிய ஒரு காந்த களம் எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த ஆரா என்பது சாதாரண மனிதர்களுக்கு உடலை விட்டு ஒரு 2லிருந்து 3 அடி தூரம் வரைக்கும் அந்த ஆரா இருக்கும். இதுவே வந்து மகான்கள் என்ற நிலையில வந்து அது பல பல அடி தூரத்துல வந்து அந்த ஆரா வந்து பரவி நிற்கும் என்று சொல்லுவாங்க. ஏன்னா அப்படியெல்லாம் அவங்க வரும்போதே நமக்கு தெரியுமா, அந்த மாதிரி ஒரு மகான் இங்க வராங்க அப்படின்றது அவங்க வெகு தொலைவில் வரும்போதே நமக்கு தெரிய ஆரம்பித்து விடும் என்று சொல்வாங்க. ஏன் என்று சொன்னால் அவர்கள் தவம் செய்து அவர்களுடைய ஆரா என்று சொல்லக்கூடிய ஒன்று அது விரிவடைந்து பல மீட்டர் தூரத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு அது விரிவடைந்து நிற்கும். அப்படியாக அந்த பருவுடல், நுண்ணுடல், காந்த உடல், அந்த காந்த உடல்ல அந்த மூன்றும் எந்த ஒன்று சுழற்சி இருந்தாலும் அதனுடைய மையம் வந்து திணிவு பெற்றுவிடும். எனவே அப்போ அந்த திணிவு பெற்ற மையம் அதைத்தான் நாம் என்ன சொல்றோம், கருமையம் என்று சொல்றோம். அப்போ அந்த ஸ்பெசிபிக் கிராவிட்டி என்று சொல்லக்கூடிய துல்லிய சமதள சீர்மை என்ற தத்துவத்தின் அடிப்படையில் எந்த ஒன்று சுழற்சியில் இருந்தாலும் அதனுடைய மையம் திணிவு பெற்றுவிடும். அப்படியாக திணிவு பெற்ற மையம் எது என்று சொன்னால் அதுதான் நம்மளுடைய கருமையம் என்று சொல்லக்கூடிய அந்த ஜெனடிக் சென்டர். அப்ப அந்த கருமையத்துல எதெல்லாம் அதுக்கு சென்டரா இருக்கிறேன்னு சொன்னால் அதுதான் நமது காந்தத்திற்கும் நமது உயிருக்கும் இன்னும் நம்மளுடைய உடல், அதாவது ஜீவ வித்துக்குளம் என்று சொல்லக்கூடிய மூன்றுக்கும் மையமாக இருப்பது. அதைத்தான் நாம் கருமையம் என்று சிறப்பாக சொல்லினோம். அந்த கருமையத்தை பத்தி நாம் பின்பு விரிவாக பார்க்கலாம். இருந்தபோதும் இந்த கருமையத்தை பற்றி ஒரு அற்புதமான விளக்கத்தை நம்ம வேறு எங்கும் பார்க்க முடிகிறதா இல்லை என்று தெரியாத நமது அருட்தந்தை அவர்கள் அந்த ஜெனட்டிக் சென்டர் என்று சொல்லக்கூடிய கருமையம் மனிதனுக்கு இயற்கை கொடுத்த அற்புதமான ஒரு விஷயம் என்று சாமி சொல்லலாம். It is a divine gift. அந்த கருமையம் வந்து நாம் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தையும் அது வந்து பதிவு செய்து கொண்டு அது காலத்தால் விரித்து அது எண்ணம் சொல் செயலாக மலர்த்தி காட்டிக்கொண்டேதான் இருக்கும். அப்போ நமது உடலில் இருந்து வரக்கூடிய அந்த ஜீவகாந்த அலையானது அது 5 புலன்கள் மூலமாக வெளியேறும் போது அதை தன்மாற்றம், டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்பதாக நாம் சொல்கின்றோம். அந்த தன்மாற்ற நிகழ்ச்சியில் தான் அது அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் என்ற ஐந்தும் அதை நாம் புலன் உணர்வு அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஐந்தையும் அறிந்து கொள்வதற்காக நமக்கு வந்துதான் ஐந்து புலன்கள், ஐந்து கருவிகள், அதாவது தோல், நாக்கு, மூக்கு, கண், காது என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்தும் இந்த ஐந்தையும் உணரக்கூடிய ஒரு கருவிகள். ஆதலால் அதை நாம் என்ன சொல்றோம்? ஞானேந்திரியங்கள். இந்திரியம் என்றால் கருவி, ஞானம் என்றால் அறிவு. ஆக இந்த தோல், நாக்கு, மூக்கு, கண், காது என்ற ஐந்தும் என்ன என்று எண்ணி பார்த்தால் இவை ஐந்தும் நமக்கு இறைவன் படைத்த அற்புதமான இந்திரியங்கள், கருவிகள். அதை சிறப்பாக ஆன்மீகத்தில் ஞானேந்திரியங்கள் என்று சொல்வார்கள். ஞானம் என்றால் அறிவு, இந்திரியம் என்றால் கருவி. அவை அனைத்தும் அறிவு கருவிகள். அதை நம்ம வந்து சிறப்பாக நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அளவோடு முறையோடு அதை நாம் பயன்படுத்தும் போது அது நமக்கு தொடர்ந்து வந்து உதவியாக இருக்கும் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். ஸோ அப்படி அந்த கருமையம், அதற்கு மேலாக உள்ளம் என்ற ஒன்றையும் சுவாமி சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த மனதிற்கும் உள்ளத்திற்கும் என்ன ஒரு வேறுபாடு என்று சொன்னால், இந்த மனம் என்பது மேனிப்புலேட் பண்ணும், ஆனா உள்ளதை உள்ளபடி சொல்வதுதான் உள்ளம் என்று சுவாமி சொல்லலாம். இப்போ உதாரணமா வந்து ஒரு பையன் வந்து பள்ளிக்கு புறப்பட்டு செல்கிறான். ஆனால் வந்து காலையில் பள்ளிக்கூடம் அட்டன் பண்றான், மதிய வேளையில் அவன் வந்து ஸ்கூல்ல வந்து ஸ்கிப் பண்ணிட்டு அவன் ஒரு சினிமாவுக்கு போறான். சினிமாவுக்கு போயிட்டு ஈவினிங் கொஞ்சம் வீட்டுக்கு லேட்டா வரான். அப்போ அவங்களுடைய தந்தை கேட்கிறான், நீ எங்க போயிட்டு வந்த, ஏன் இவ்வளவு லேட்டு? அப்போ அவன் சொல்றான், ஸ்கூல்ல வந்து ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் இருந்தது, எக்ஸ்ட்ரா கிளாஸ் வச்சாங்க, அதை அட்டன் பண்ணிட்டு வந்தேன், அதனால லேட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு தந்தையிடம் வந்து அடி வாங்குவதற்கு பயந்து கொண்டு சொல்றான். ஆனா அவனுடைய உள்ளத்தில் அவன் வந்து பள்ளியை விட்டு வெளியேறியது, சினிமாவுக்கு சென்றது அத்தனையும் அவன் உள்ளத்தில் பதிவாகி இருக்கும். அப்போ உள்ளதை உள்ளபடி சொல்வது அது உள்ளம், மனம் என்பது வேறுபடுத்தி சொல்லும். அப்ப தந்தையார் கேட்கும் போது அவன் நான் பள்ளியில் ஸ்பெஷல் கிளாஸ் அட்டன் பண்ணேன்னு சொல்லுது அவனுடைய மனம். ஆனால் அவனுக்குள் உள்ளாக அனைத்தையும் பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இறைநிலையானது நீ பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியேறி சினிமாவுக்கு சென்று வந்தாய் என்று அவனுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறேன்னு சொன்னால் அதைத்தான் உள்ளம், உள்ளதை உள்ளபடி சொல்வது உள்ளம் என்று சொல்லும். ஆக இந்த மனமானது என்ன செய்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, அதான் சுவாமி சொல்றாங்க அழகாக, அது தேவை, சூழ்நிலை, சந்தர்ப்பம் இந்த மூன்றிற்கும் ஏற்றவாறு அது கருமையத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அந்த இன்புட்டையும் அவுட்புட்டாக விரித்து காட்டிக்கொண்டே இருப்பது எது என்று சொன்னால் அதுதான் நம்மளுடைய மனம். அப்போ இந்த மூன்று எங்கிருந்து வருது எண்ணம் சொல் செயலும், அது அடிப்படை வந்து நம்மளுடைய ஜெனடிக் சென்டர் கருமையம் தான். இப்ப இங்க நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, என்னுடைய எண்ணம், சொல், செயல் இந்த மூணும் சரியில்லை என்று சொன்னால் நம்மிடம் இருக்கக்கூடிய கருமையத்துடைய பதிவுகள் அதிக களங்கத்தோடு இருக்கின்றன. அப்ப அந்த கருமைய பதிவுகள் களங்கமாக இருந்தால் அதிலிருந்து வரக்கூடிய எண்ணம், சொல், செயல் அனைத்தும் பிறருக்கு துன்பம் தரத்தக்கதாக அமைந்துவிடும். ஆனால் அந்த கருமையத்தை நாம் தூய்மை செய்து வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால், கருமையம் நாளுக்கு நாள் தூய்மை அடைந்து கொண்டே வருகிறது என்று சொன்னால், அதிலிருந்து வரக்கூடிய அந்த எண்ணமும் சொல்லும் செயலும் இவை அனைத்தும் நமக்கு வந்து சிறப்பானதாக, பிறருக்கு நன்மை அளிப்பதாக, நமக்கும் பிறருக்கும் நன்மை செய்வதாகவே அது மாறிவிடும் என்று maharishi சொல்லலாம். ஸோ அந்த வகையில நம்ம பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே சொன்னது போல இந்த கருமையம் என்னென்ன காரணங்களால் கலங்கப்படுகிறது, அதை எப்படியெல்லாம் தூய்மை செய்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நம்ம மற்றொரு வகுப்பில் பார்க்க இருக்கிறோம். இருந்தாலும் அந்த கருமையம் களங்கம் அடையாமல் பார்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். ஆதலால் மனம் என்றால் என்ன என்பதை இதுவரை நாம் சிந்தித்து வருகின்றோம். மனம் என்பது நமது உயிரின் படர்க்கை நிலை. அது ஜீவகாந்த அலையாக இருப்பதால் அது 4 நிலைகளில் இயங்குகிறது என்று அருட்தந்தை அவர்கள் கூறியுள்ளார். அந்த 4 நிலைகள் என்ன அப்படின்னாக்கா, beta wave, alpha wave, theta wave, delta wave என்று சொல்லக்கூடிய 4 மன அலைச்சூழலில் நமது மனித மனமானது இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அப்போ பீட்டா வேவ் என்று சொல்லும்போது அது 14 முதல் 40 சைக்கிள்ஸ் பெர் செகண்ட்ஸ் என்ற நிலையில், அதாவது ஒரு வினாடிக்கு 14லேருந்து 40 சைக்கிள்ஸ் பெர் செகண்ட்ல அது பீட்டா வேவ் என்று சொல்கின்றோம். அதற்கு மேலாக 13லேருந்து 8 என்ற நிலையில் அதனை ஆல்பா வேவ் என்றும், 7 முதல் 4 என்ற நிலையில் அதை தீட்டா என்றும், 3 முதல் 1 என்ற நிலையில் அதை டெல்டா வேவ் என்று சொல்லுவோம். ஸோ இப்படி மனித மன அலைச்சூழலுக்கு ஏற்றவாறு அது 4 வகைகளில் அதனுடைய செயல்பாடுகள் அமைந்துள்ளன. அப்ப சாதாரணமாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் எந்த மன அலைச்சூழலில் இயங்குகிறார்கள் என்று நாம் சிந்தித்து பார்த்தால், உலகில் வாழக்கூடிய அனைவரும் இந்த யோக பயிற்சி எடுத்துக்கொள்ளாத அனைத்து மக்களும் 14 முதல் 40 என்று சொல்லக்கூடிய அந்த பீட்டா நிலையில் இருந்துதான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் நாம் உணர்ச்சி நிலை என்று சொல்கிறோம். அதைத்தான் மெட்டீரியல் லைஃப் என்று சொல்றோம். அப்போ அந்த ஆல்பா, தீட்டா, டெல்டா என்று சொல்லக்கூடிய 13 முதல் 1 என்ற நிலையில இயங்கும் போது அதைத்தான் ஸ்பிரிச்சுவல் லைஃப் என்று சொல்றோம். அப்போ அந்த 13ல இருந்து 8 என்ற நிலைக்கு மன அலைச்சூழல் குறையும் போது அதை அருட்தந்தை அவர்கள் அடக்க நிலை என்றும், 7 முதல் 4 என்ற நிலைக்கு அது குறையும் போது அதை ஒடுக்க நிலை என்றும், 3 முதல் 1 ஒரு சைக்கிள் பெர் செகண்ட் என்ற நிலையில் மனம் இயங்கும் போது அதை சமாதி நிலை என்று சொல்லலாம். ஆக அந்த 14லிருந்து 40 என்று சொல்லக்கூடிய அந்த உணர்ச்சி நிலையில் இருந்து அந்த மனதை மாற்றி அமைத்து தியானத்தின் மூலமாக அடக்க நிலை, அதற்கு மேலாக ஒடுக்க நிலை, அதற்கு மேலாக சமாதி நிலை, எந்த நிலைக்கு நாம் படிப்படியாக உயர வேண்டும். ஸோ இதுதான் நாம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வேலை. ஆக அந்த ஆன்மீக சாதனை என்று சொல்லும் போது என்ன என்று சொன்னால், அந்த அலைந்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த மனதை நாம் நிலைக்கு கொண்டு வர வேண்டும். அதை தான் நாம் பொதுவாகவே ஆன்மீக சாதனை. அப்படியாக அந்த அலை மனதை நாம நிலைக்கு கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன என்பதை நாம் ஒரு கேள்வி எழுப்பிக் கொண்டு சிந்தித்தால் அருட்தந்தை அவர்கள் சொல்வார்கள், எதுவரைக்கும் நமது குண்டலினி சக்தியானது மூலாதாரத்தை மையம் கொண்டு இயங்குகிறதோ அதுவரைக்கும் அது உணர்ச்சி நிலையில்தான் செயல்பட்டு கொண்டே இருக்கும். அப்பொழுது மனித குல வாழ்க்கையில் அந்த துன்பங்கள் துயரங்கள் அது தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கும். விழிப்பு நிலைக்கு வருவதற்கான வாய்ப்பு கிட்டாது. ஆதலால் மனிதன் அந்த மனிதன் என்ற நிலையை உணர்ந்து அந்த மயக்க நிலை உணர்ச்சி நிலையிலிருந்து விடுபட்டு விழிப்பு நிலைக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அந்த மூலாதாரத்தில் மையம் கொண்டு இயங்கக்கூடிய உயிர் சக்தியை ஒரு தேர்ந்த ஆசான் மூலமாக அதை மேலே எழுப்பி கொண்டு வந்து புருவ மத்தியில் வைத்து நாம தவம் செய்யும் போது அது 14லிருந்து 40 என்ற நிலையிலிருந்து மாறி 13லிருந்து 8 என்று சொல்லக்கூடிய ஆல்பா நிலை விழிப்பு நிலைக்கு வரும். அப்போதான் மனிதனுக்கு வந்து அந்த அவேர்னஸ் என்று சொல்லக்கூடிய கான்ஸ்டன்ட் அவேர்னஸ் என்ற நிலையை அடைவான். அப்போ மனிதனுடைய முக்கியமான சிறப்பு என்ன என்று நாம் சிந்தித்தால், எதை நாம் செய்ய வேண்டுமோ அதை நாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் நாம் செய்யக்கூடாதோ அதையெல்லாம் செய்யாதிருப்பதற்கு இந்த மனதிற்கு ஒரு பயிற்சியை நாம் கொடுக்க வேண்டும். அத்தகைய பயிற்சியை நாம் கொடுப்பதற்கு உறுதுணையாக இருப்பது நமது எளிய முறை குண்டலினி யோகம். அப்போ மேலை நாட்டுல ஒரு பழமொழி சொல்றாங்க, அதாவது சீன பழமொழி ஒன்று உண்டு. சொர்க்கத்திற்கு மலர்கள் தூவிய பாதை இருக்கின்றது, ஆனால் அதில் யாரும் நடந்து செல்வதே இல்லை. நரகத்திற்கு வாசலே இல்லை, ஆனால் அதில் எல்லோரும் சுவர் ஏறி குதித்து கொண்டே இருக்கின்றார்கள் என்பதாக ஒரு சீன பழமொழி ஒன்று உண்டு. அப்படியானால் இந்த ஹெவன் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்திற்கு ஒரு அற்புதமான ஒரு ரெட் கார்பெட் விரித்து மலர்கள் தூவிய ஒரு பாதை இருக்கிறது. அவங்க என்ன சொல்றாங்க, அதுல யாருமே நடந்து போறதே கிடையாது. ஆனா ஹெல் என்று சொல்லக்கூடிய அந்த நரகத்திற்கு அதுக்கு வாசலே கிடையாது, there is no door. ஆனால் எல்லோரும் சுவர் ஏறி குதித்து கொண்டே இருக்கின்றார்கள் என்று அற்புதமாக ஒரு சீன பழமொழியானது குறிப்பிடுகின்றது. ஸோ அந்த வகையில நம்ம பார்க்கும்போது இந்த மனித மனம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எந்த வழியில நம்ம போகணுமோ அப்படின்னு நமக்கு தெரிந்தாலும் அந்த வழியில் போகாமல் நாம என்ன செய்யறோம்னாக்க அதற்கு மாறான வழியில நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ அதனாலதான் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, இந்த மனித மனதை நாம் வந்து அந்த உணர்ச்சி நிலை என்ற நிலையிலிருந்து மாற்றி அமைத்து கொண்டு அதை நாம் விழிப்பு நிலைக்கு கொண்டு வரணும். அதான் கான்ஸ்டன்ட் அவேர்னஸ். அப்போ பட்டினத்தார் வந்து பாடுறாரு, கையொன்று செய்ய விழி ஒன்று நாட கருத்தொன்று என்ன மெய்யொன்று சார செவி ஒன்று கேட்க விரும்பும் யான் செய்கின்ற பூசை எவ்வாறு கொள்வாய் வினை தீர்த்தவனே அப்படின்னு பட்டினத்தார் பாடுகின்றார். அப்ப தாயுமானவர் என்ன சொல்றாரு, சினம் இறக்க கற்றாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனம் இறக்க கல்லார்க்கு வாயேன் பராவரமே என்று தாயுமான சுவாமிகள் பாடுகின்றார். அதற்கு மேலாக பத்திரகிரியாட்ட போனோம்னா, ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் என்று பட்டினத்தடி பத்திரகிரியார் பாடு. இப்படி மகான்கள் எல்லாம் இந்த மனதை நம்ம எப்படியெல்லாம் வந்து நடத்த வேண்டும் என்று அற்புதமாக அந்த மனதை அடக்க முடியாக நிறைய பாடல்களை நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. அதுல நிறைவாக ஒரு தாயுமான சுவாமிகள் பாடலை பார்த்து நம்ம இன்றைய வகுப்பை நம்ம நிறைவு பண்ணலாம். அடுத்த வாரம் தொடர்ந்து சிந்திக்க இருக்கின்றோம். அப்போ அந்த தாயுமானவர் மற்றொரு பாடல்ல என்ன சொல்றாருன்னா, இந்த கந்துவுக மதக்கரியை வசமாய் நடத்தலாம், கரடி வெம்புலி வாயையும் கட்டலாம், ஒரு சிங்கம் முதுகின் மேல் கொள்ளலாம், கட்செவி எடுத்து ஆட்டலாம், வெந்தழலின் ரதம் வைத்து ஐந்து லோகத்தை வேதித்து விற்று உண்ணலாம், வேறு ஒருவர் காணாமல் உலகத்து உலாவலாம், விண்ணவரை ஏவல் கொள்ளலாம், சந்ததமும் இளமையோடு இருக்கலாம், மற்றொரு சரீரத்திலும் புகுதலாம், ஜலம் மேல் நடக்கலாம், கனல் மேல் இருக்கலாம், தன்னிகரில் சித்தி பெறலாம், சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற திறம் அரிது, சத்து ஆகி என் சித்தமிசை குடிகொண்ட அறிவான தெய்வமே தேஜோ மயானந்தமே என்பது தாயுமான சுவாமியுடைய அற்புதமான பாடல். இப்ப என்ன அவர் சொல்றாருன்னா, கந்துவ மதக்கரி என்றால் மதம் பிடித்த யானையை மனிதனால் அடக்கி நமக்கு வசமாக அதை நடத்தலாம். ஒரு கரடி, புலி போன்ற கொடிய விலங்குடைய வாயை நாம் வந்து கட்டி வைக்கலாம். ஒரு சிங்கத்தின் முதுகு மேல் அமர்ந்து நாம் செல்ல முடியும். கொடிய விஷமுள்ள பாம்பை கையில் எடுத்து ஆட்டலாம். இப்போ வெந்தழலின் ரதம் வைத்து ஐந்து உலகத்தையும் நாம் வேதித்து விற்று உண்ண முடியும். வேறு ஒருவர் காணாமல் இந்த உலகத்தில் நம்மால் உலவ முடியும். விண்ணவரை நம்மால் ஏவல் கொள்ளலாம். சந்ததமும் இளமையோடு இருக்கலாம். வேறு ஒரு சரீரத்தில் புகுந்து கொள்ளலாம். ஜலம் மேல் நடக்கலாம், தண்ணீர் மீது நடக்கலாம், கனல் மேல் நெருப்பு மீது இருக்கலாம். இது எல்லாம் தன்னிகரில் சித்தி பெறலாம். தனக்கு நிகரில்லாத சித்திகள் எல்லாவற்றையும் நம்மால் பெற முடியும். இவை அத்துணையும் நம்மால் பெற முடியும் என்று சொன்னால் கூட சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற திறம் அரிது அப்படின்னு முடிக்கிறார் தாயுமான சுவாமி. அதான் மாதிரி சொல்லாங்க, சிந்தையை அடக்கி சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே. அப்ப சாமி அவர்கள் நமக்கு என்ன சொல்லிட்டாங்க, அந்த சிந்தையை அடக்கி சும்மா இருக்கக்கூடிய அந்த சீரை நமக்கும் அறிய செய்து விட்டார்கள். அத்தகைய ஒரு அற்புதமான ஒரு எளிய முறை குண்டலினி யோகத்தை நாம் பயின்றிருக்கிறோம் என்று சொல்லி தொடர்ந்து இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த வாரம் சிந்திப்போம் என்று சொல்லி இந்த நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய யாழ்ப்பாணம் arivuthirukovil நிர்வாக அறங்காவலர் உள்ளிட்ட அனைத்து அறங்காவலர்களுக்கும் இதுகாரும் இந்த சிந்தனையை செய்யமெடுத்த சான்றோர் பெருமக்களாகிய உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்து நிறைவு செய்து கொள்வோம். valga valamudan, valga valamudan, valga valamudan. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.